முருங்கைக்கீரையை அரைச்சி வாரம் 2 முறை வந்து காலையில் கால் டம்ளர் வீதம் குடித்து வந்தாங்க அப்படின்னு சொன்னால் கை நடுக்கம் குறையும். அதே போல் நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தும், ஹீமோகுளோபின் அளவையும் கூட்டும். எந்த ப்ராப்ளமுமே இல்லை அப்படின்னாலுமே நார்மலாக எல்லாருமே அடிக்கடி முருங்கைக்கீரை நம்ம பயன்படுத்துகிறோன்னா நம்ம உடம்புக்கு வேண்டிய இம்யூனிட்டி பவர் கிடைக்கும். இது வந்து நேச்சுரலாக கிடைக்கல அப்படின்னு சொன்னால் இது பவுடராக கூட நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். இன்னும் டிமார்ட் அப்படி ஸ்டோர் ரூம்கள்லேயும் இருக்கும். நீங்கள் இதை வாங்கி பயன்படுத்துங்க. இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. முருங்கைக்கீரை உடம்பை வந்து நல்லா வலுவாக வச்சுருக்கோம். நீங்களும் இதை பயன்படுத்தி யாருக்காவது இந்த வீடியோ பயனுள்ளதாக அமையும், அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். God bless you all.